நம்ம பேர் ஜியா பொ ஆர்கனைசர் நம்ம திட்டமிட்டபடி ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அன்னைக்கு துபாய் சிட்டி பொருட்காட்சி நம்ம வந்து வெற்றிகரமாக திறந்துட்டோம் மக்கள் வந்து இப்போது ஆர்வமாக எல்லாமே கூட்டம் கூட்டமாக இப்போ வந்து வருகை தந்துட்டு இருக்கிறாங்க நம்ம சொன்ன மாதிரியே பொருட்காட்சி வந்து மிகவும் ஒரு வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு இப்போ எல்லாரும் வந்து பாருங்கல்லாம் நீங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து இந்த பொருள்காட்சியினுடைய விளம்பரம் வந்து நல்லா ரீச் ஆயிருக்கு உலகில்ல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு எண்பது ரூபால உலகத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல நம்ம உருவாக்கி இருக்கிறோம் கண்டிப்பா நீங்க வந்து எல்லாரும் இதை பார்வையிட்டீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாத்துக்கும் கண்டுகளக்கூடிய அனைத்து வகையான ராட்டினங்களும் நம்ம உள்ள போட்டிருக்கிறோம் அதாவது தரமான உணவுப் பொருட்களையும் நம்ம வந்து மக்களுக்காக நம்ம கொடுக்குறோம் கண்டிப்பா வந்து வருகை இருந்து எல்லாம் பார்க்கணும்னு சொல்லி நம்ம ஒருங்கிணைப்பாளர் சார்பாக நான் கேட்டுக்கிறேன் கடைகள் வந்து இப்போ வீட்டு உபயோகப் பொருள் அனைத்து வீட்டு உபயோகப் பொருளும் நம்ம போட்டுருக்கோம் அது மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி அஞ்சு ரூபா பொருள்ல இருந்து ஐயாயிரம் ரூபா பொருள் வரைக்கும் நம்ம எல்லா பொருளுமே ஒரே இடத்துல மக்கள் வாங்குற மாதிரி நம்ம நம்ம வந்து பயன்படுத்தி இருக்கிறோம் வெளிநாட்டு சம்பந்தமா நீங்க வந்து ட்வின் டவர் அப்புறம் வெளிநாட்டுல இருக்கிற இன்னும் சில நிறைய அறிவியல் சார்ந்து அறிவியல் சார்ந்து சில விஷயங்கள் நாங்க பண்ணிருக்கிறோம் நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு நிச்சயமா வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம் நான் ரிப்ரியா நான் தொடியிலூர்ல இருந்து வரேன் குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்கு நல்லா என்டர்டைன்மெண்ட் இருக்கு அவங்க ஸ்கூல் போயிட்டு வந்தது அந்த வீக்கெண்ட் டைம்ல வந்து அவங்க நல்லா ஒரு என்ஜாய்மெண்டா இருக்கும் அந்த மாதிரி இந்த சுத்தி எல்லா இடமே வந்து நல்லா சூப்பரா இருக்கும் லைக் அந்த ஈசல் டவர் ட்ரென் டவர் அது எல்லாமே வந்து பாப்பா வச்சு போட்டோ எடுக்க லைக் கூட்டிட்டு போய் காமிக்க முடியலனாலும் இங்க வச்சு இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளா கொடுக்கலாம் சோ பாப்பா வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம் நாங்க ஃபேமிலியோட ராமநாதபுரத்துல இருந்து வரோம் நாங்க நாங்க எப்பயும் போல நார்மலான ஒரு மாதிரி தான் இருக்கும்னு நினைச்சிட்டு வந்தோம் ஆனால் எண்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தா தான் இருக்குது எல்லாம் வெளிநாட்டை பார்க்குற மாதிரி நல்லா பிரமாண்டமா தான் இருக்குது எல்லாமே ஒரு கூஸ்பம்பாக இருக்கு எல்லாமே பார்க்கறதுக்கு எல்லாமே லைவ்வாக பாக்கிற மாதிரி ரீஃபீல்ட் பாரிஸ் டவரு எல்லாமே சூப்பராக இருக்கு நல்ல ஒர்த்து இது மாதிரி இன்னும் நல்லா இருக்கும் சந்தோஷமா இருக்கு பாக்குறப்போ ஒரு ஃபாரின் ஃபீல் கொடுக்குது இங்க வந்து எல்லாம் பார்க்குறப்போ ஒன்னு ஒன்றும் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு எல்லாரும் வந்து பார்க்கணும் அவ்வளோதான் இருக்கு சென்னையில பார்த்தத விட இது ரொம்ப நல்லா இருக்கு துபாய் பார்க்குற மாதிரி இருக்கும் வெளிநாட்டை பார்க்குற மாதிரி இருக்கும் ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணேன் சூப்பராக இருக்கும்